வணக்கம். திருக்குறள் கற்போம். அதிகாரம் நாற்பது, கல்வி. குறள் நானூறு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற அவை. கேடு இல் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்ற அவை. ஒருவர்க்கு அழிவற்ற மிகச்சிறந்த செல்வமானது கல்வி. அதனை உணர்ந்தவர்களுக்கு மற்றவையெல்லாம் செல்வமே அல்ல, மற்றவையெல்லாம் அழியக்கூடியவை. கல்வி ஒன்றுதான் அழியாதவை. ஆகவேதான் இக்குறளில் கேடில் கேடு இல்லாத விழுச்செல்வம், மிகச்சிறந்த சீரிய சிறப்பான செல்வம் கல்வி ஒருவர்க்கு, மாடல்ல மற்ற அவை, மற்றவையெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல, பெறுமதி இல்லை. நன்று.